ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு Coccu our little crow அப்படிங்கிற கதையை சொல்ல போறேன். காக்கா கூட்டுல தான் குயிலும் முட்டை போடும். ஏன்னா குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. ஒரு காக்கா கூட்டுல ஒரு குயில் வந்து ஒரு 2-3 முட்டையை போட்டு போயிருச்சு. காக்காவும் அதுல 4-5 முட்டை போட்டிருந்துச்சு. 2 குஞ்சும் பொரிச்சு ரெண்டும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கத்த பழகும்போது குயில் வந்து கூ கூன்னு கத்த ஆரம்பிச்சிச்சு. காக்கா குஞ்செல்லாம் காக்கான்னு கத்த ஆரம்பிச்சிச்சு. அதுல ஒரு காக்கா குஞ்சு இந்த கூ கூன்னு கத்துறது அழகா இருக்கே, நம்ம மட்டும் எதுக்கு காக்கான்னு கத்துறோம் அப்படின்னு கூ கூன்னு கத்த பழகுச்சு. ஆனா அதுக்கு ஒழுங்கா குயில் மாதிரி கத்த வரல, கூவவும் முடியல. காக்கா எப்படி கத்தும்? காக்கான்னு தானே கத்தும். அது போய் கூ கூன்னு ட்ரை பண்ணி அதுக்கு முடியல. ஆனா அது சின்சியரா நான் கூ கூன்னு தான் கத்துவேன் அப்படின்னு கூ கூன்னு கத்த பழகிட்டு இருந்தது. இந்த குயில் குஞ்செல்லாம் பெருசானோன்னு பறந்து போயிடுச்சு. காக்கா வந்து அவங்க பேரண்ட்ஸோட ஸ்டே பண்ணிடுச்சு. ஆனா அது கூ கூன்னு கத்துனதுனால அதுக்கு எல்லாரும் குக்கு அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. இந்த குக்கு வந்து நல்ல சுட்டித்தனமான காக்கா. ஸோ காடு ஃபுல்லாக சுற்றி வரும், எல்லாரையும் பார்க்கும், பேசும், எல்லார் கூடயும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஒரு நாள் இது காட்டில் பறந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே காட்டில் இருந்த பொம்மிங்கிற யானை ஒரு வலையில மாட்டிருச்சு. அது வேடன் விரிச்ச மலை. அதுல மாட்டி அது வந்து எப்படிடா தப்பிக்கிறது, நம்மளை இப்படி வேடன் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்மளை பிடிச்சிருவானே, என்ன பண்றது அப்படின்னு ஒரே பயத்துல அப்படி வலையில மாட்டிட்டு பயந்து போய் இருந்துச்சு. அப்ப குக்கும் அந்த பொம்மி வலையில மாட்டி இருக்கிறத பார்த்துருச்சு. பார்த்துட்டு என்ன பண்ணுச்சு, வேக வேகமா பறந்து போய் அதோட ஃப்ரெண்டு முத்துங்கிற முயல், அந்த முத்துங்கிற முயல்கிட்ட போய், முத்து முத்து, பொம்மி வந்து நம்ம வேலன் விரிச்ச வலையில, அந்த வேடனோட பேரு வேலன், வேலன் விரிச்ச வலையில மாட்டிருச்சு, நம்ம எப்படியாவது பொம்மியை காப்பாத்தணும் அப்படின்னோடனே முயல் என்ன சொல்லிச்சு, இரு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு அதோட சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டிகிட்டு வேகமா பொம்மி இருக்க இடத்துக்கு ஓட காக்கா மேல பறந்து வழிகாட்டுது. இந்த இப்படி வாங்க, லெஃப்ட் திரும்புங்க, ரைட்டு திரும்புங்க அப்படின்னு வழிகாட்ட வழிகாட்டி எல்லாம் பொம்மி இருக்க இடத்துக்கு போயிட்டாங்க. போனோடனே என்ன பண்ணுச்சு, முத்துவும் முத்துவோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த நெட்டு பொம்மியை சுத்தி வலையா விரிச்சிருந்த அப்படியில வேலன்கிற வேடன் அந்த நெட்டை ஃபுல்லா அறுத்தெறிஞ்சிட்டாங்க. அறுத்தெறிஞ்சோன்னா பொம்மி அப்படி படுத்திருக்கும் போதே வேலன் அங்கிருந்து வர்றான். உடனே பொம்மி என்ன சொன்னிச்சு, நீங்க எல்லாம் ஓடிருங்க, நீங்கெல்லாம் இருந்தீங்கன்னா நீங்கெல்லாம் சின்ன மிருகங்கள், வேலன் டக்குன்னு உங்களை பிடிச்சிருவான், என்னை காப்பாத்திட்டீங்க நீங்களாம், நீங்களாம் மறைஞ்சுக்கங்க, நான் வேலனை ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்றுச்சு. உடனே வேலன் வந்தோடனே பொம்மி பெரிய யானைல்ல அப்படி பயங்கரமா கத்திக்கிட்டு தும்பிக்கைய தூக்குச்சு பாருங்க. வேலன் பயந்து ஒரே ஓட்டமா ஓடிட்டான்.
ஓடணுன்னா காட்டை விட்டு ஓடணுன்னா பொம்மிக்கு ஒரே சந்தோஷம், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் என்னை காப்பாத்துனீங்க அப்படின்னு. என்ன பண்ணுச்சு, முத்துவையும் நம்ம குக்கு காக்காவையும் முதுகில் வச்சுட்டு அந்த காட்டை ஸ்டைலாக அழகாக ரவுண்ட் அடித்து அவங்கள ஹாப்பி பண்ணி வீட்டில் கொண்டாந்து இறக்கி விட்டுச்சு. ஸோ இவங்கெல்லாம் பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. யாரு? முத்து, குக்கு, பொம்மியெல்லாம் வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஒருத்தங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சோம்னா நம்ம கூட இருக்கவங்களுக்கு ஏதாவது ஆபத்துனா நம்மளால முடிஞ்ச உதவிகளை, நமக்கு ஆபத்து வராத மாதிரி உதவிகளை செஞ்சோம்னா நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸை சம்பாதிக்கலாம், ஹாப்பியா இருக்கலாம். ஓகே குட்டீஸ், அடுத்த கதையில பார்க்கலாம்.